Tamil Cinema வில் பல படங்களுக்கு மேல நடன இயக்குனரா இருந்து பிறகு சின்ன திரை பக்கம் வந்து மானாட மயிலாட ஷோ நடத்தி சும்மா கிழி கிழின்னு கிழிச்சவங்க தான் கலா மாஸ்டர். இவங்களுக்கு முதல் திருமணமாகி விவாகரத்தும் வாங்கிட்டாங்க. அவருடைய முதல் கணவர் யார், எப்படிப்பட்டவர்னு தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இது வரைக்கும் எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம பண்ணிடுங்க. கலா மாஸ்டர் அவங்களுடைய ஸ்கூல் படிப்பை விட்டுட்டு இயக்குனர் திலகம் கே பாலச்சந்தர் கொடுத்த வாய்ப்புனால Cinema வுக்கு வந்தாங்க. பிறகு அவங்களுடைய திறமையால தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், இந்தின்னு பல இந்திய மொழி படங்களுக்கு நடன இயக்குனரா ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஜாப்பனீஸ், இத்தாலியன் படங்களிலும் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கலா மாஸ்டருக்கு கோவிந்தராஜன் என்ற சவுதி அரேபியாவை சேர்ந்த பிசினஸ்மேன் கூட கல்யாணமாச்சு. இந்த கோவிந்தராஜன் வேற யாரும் இல்ல, புன்னகையரசி ஸ்னேகாவுடைய பிரதர் தாங்க. கல்யாணம் ஆனதுக்கு பிறகு கலா மாஸ்டர் கோரியோகிராஃப் பண்றதையே விட்டுட்டு ஹஸ்பண்ட் கூட துபாயில போய் செட்டில் ஆனாங்க. ஆனா கொஞ்ச நாட்களிலேயே இரண்டு பேருக்கும் இடையில கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிஞ்சு மீண்டும் சென்னைக்கே வந்துட்டாங்க. இந்த பிரிவு ஸ்னேகாவை தான் ரொம்ப பாதிச்சதுன்னு சொல்லணும். இந்த பிரிவு ஸ்னேகாவுக்கும் கலா மாஸ்டருக்கும் இடையில கருத்து வேறுபாடு ஏற்பட்டுச்சு. அப்படிதான் கலா மாஸ்டருடைய தங்கை பிருந்தா மாஸ்டர் ஒரு இன்டர்வியூல ஸ்னேகா ரொம்பவும் மோசமான டான்சர், அவங்களுக்கு டான்ஸ் வராதுன்னு சொல்லியிருப்பாங்க. அதற்கு பதில் அளித்த ஸ்னேகா, என் கூட நடிச்ச நடிகர்களுக்கு தெரியும் நான் நல்ல டான்சரா இல்லையான்னு, மத்தவங்க சொல்றத பத்தி நான் கவலைப்பட மாட்டேன்னு சொல்லியிருந்தாங்க. இதனால அந்த டைம்ல ஸ்னேகாவுக்கு கிடைக்க இருந்த சில பட வாய்ப்புகள் குறைந்ததாகவும், மீறி ஸ்னேகா கூட ஒர்க் பண்ணும் போது ஸ்னேகாவும் ரொம்ப கஷ்டமான ஸ்டெப் கொடுத்ததாகவும் சொல்லப்படுது. இப்போ கலா மாஸ்டர் மகேஷ் என்றவரை கல்யாணம் பண்ணி வித்யுத் என்ற அவங்க பையன் சென்னையில வாழ்ந்து வராங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.